ஓம் சரவண பவ. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். இன்றைய நாளானது 18/6/2024 ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி, மதியம் 3:56 வரை, அதன் பின்பு விசாகம். திதி வளர்பிறை ஏகாதசி திதி காலை 6:25 வரை, அதன் பின்பு துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம் மதியம் 3:56 வரை, அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை. அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி அடைவார்கள். செய்தொழிலில் மேன்மையும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாகும். மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். செல்வ செழிப்பு உண்டாகும். வீடு, மனை, வண்டி வாகன யோகம் ஏற்படக்கூடிய அருமையான நாளாகும். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. மேஷம் முதல் மீனம் ராசி வரையிலான அன்பர்களின் தினப்பலன்களை சிறப்பாக காணலாம். மேஷ ராசிக்கு இந்த நாள் ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம். ராசி அதிபதி வலுவான நிலையில் இருப்பதுடன் மூன்றாம் இடத்தில் மூவர் கூட்டணி நல்ல பலன்களை வாரி தரக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதெல்லாம் மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்னென்ன நினச்சாங்களோ அவங்க எண்ணங்கள் ஈடேறும். நல்ல பதவி, பொருளாதார வருவாய், சமூகத்தில் பேர், புகழ், அங்கீகாரம், மதிப்பு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். அவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்குலாம் ரொம்ப சிறப்பாகவே காணப்படும். சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள், குழந்தைகள் நலனின் முன்னேற்றம், மாணவர்களாக இருந்தால் கல்வியில் முன்னேற்றம், இப்படி அன்று பலவிதமான அருமையான பலன்களை அடுக்கடுக்காக காணக்கூடியவர்கள் மேஷராசி அன்பர்கள். இந்த நாள் அவர்களுக்கு ஒரு வெற்றி திருநாள். அடுத்து நாம் காணவிருப்பது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் நல்ல தன வருவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த தொழிலை செய்பவருக்கும், ஒரு சில்லறை வணிகம் செய்பவர் முதற்கொண்டு ஒரு பெரிய தொழிலதிபர் வரை இந்த காலகட்டம் அருமையான தொழில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்றாட செலவுக்கு ஒரு தட்டுப்பாடு இருக்காது. நல்ல ஒரு தன வருவாய் இருக்கும் எத்தகைய தொழிலை புரிபவருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாள். தாய் வழி உறவுகள் சிறக்கும், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களை யாரும் வெல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய திறமை மிக சிறப்பாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துறையில் இருப்பவர்களாலேயே நீங்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான புதுமைகள் எல்லாம் கையாண்டு உங்களுடைய தொழிலுடைய அமைப்பை வந்து விரிவுபடுத்திருப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை மிக சிறப்பாக வெளிப்படும். எவ்வளோ பேர் இருந்தால் கூட உங்ககிட்ட தான் எடுத்துகிட்டு வந்து அனைத்து விதமான செயல்களையும் வந்து மேலதிகாரிகளே கொடுப்பாங்க. ஆஃபீஸில் உங்களை விட்டால் வேறு யாரும் இந்த அளவுக்கு வந்து திறமையாக செயல்பட முடியாதுன்ற ஒரு நல்ல பெயரையும் மதிப்பையும் புகழையும் கௌரவத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான நாள், சிறப்பான நாள்னு சொல்லலாம். இந்த லாட்ரி சீட்டு, யூக வணிகங்கள் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி காணக்கூடிய அருமையான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் ராசி அதிபதி வலுவான நிலையில் இருக்கார். எந்த செயலை செய்தாலும் மிக அழகாக, நேர்த்தியாக, சுறுசுறுப்பாக, திறமையாக செய்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெற்றி வெற்றி வெற்றி. எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை வந்து காணக்கூடிய அருமையான நாள்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு பண தட்டுப்பாடு இருந்தது, ஒரு கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்துருவீங்க. நல்ல தன வருவாய் இருக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் பெருக்கிக் கொள்வீர்கள். பாக்கியங்கள்லாம் நல்லா கிடைக்கும். பூர்வீக சொத்துலாம் கைக்கு கிடைக்கப்பெறுவது, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குவது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு வந்து செலவு செய்வது, அவர்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை முன்னின்று செய்வது, இதெல்லாமே சிறப்பாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் கூட நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை வந்து சிறப்பாக வெளிப்படுத்தி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பலன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு வந்து உங்களுக்கு லாபமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து கடினமான உழைப்பை போட்டாலும் அந்த கடினமான உழைப்பு உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் வந்து ஆடை, ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாள். யார் எதிரி நினச்சிங்களோ அவங்களே வந்து நண்பராக உங்களுக்கு நன்மைகள் அதிகம் செய்வாங்க. உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உன்னதமான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது கடகராசி. கடகராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ, எப்படிலாம் நீங்கள் வந்து செயல்படணும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் செயல்பட்டு இப்பொழுது வெற்றி காணக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப சிறப்பாக வலுப்பெற்றிருக்குது. எந்த தொழிலை தொடங்கினாலும் இப்போ வந்து அதற்கு வந்து ஒரு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். தொழிலை வந்து பலவித மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொள்வீங்க. அந்த புதிய தொழிலையும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானங்கள் இருக்கும். அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்காக இந்த காலகட்டம் வந்து நீங்கள் செலவுகள் செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை வந்து இந்த காலகட்டம் பூர்த்தி செய்யக்கூடிய நேரமாக காணப்படுகிறது. நிறைய வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கான ஒரு சுப செலவினங்கள், தொழிலில் இருந்த தடைகள்லாம் நீங்கி அதற்கான ஒரு வெற்றி வாய்ப்பையும் நீங்கள் காணக்கூடிய ஒரு அருமையான நாள். ஒரு சிலர்லாம் வந்து சமூகத்தில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக காணப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து அமையக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கல, ஒரு தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக சிறப்பான பேர் புகழ் அங்கீகாரம்லாம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை வந்து பூர்த்தி செய்வீங்க. உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் வந்து சுப விரயங்கள் அதிகரித்து காணப்படும். பந்துக்களோடு மனமகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த காலகட்டம் வந்து தந்தை வழி உறவுகள் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை தொழிலை செய்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தந்தைக்கிடையே உள்ள ஒரு பாசம் வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள், அதே போல் குடும்பத்தில் வந்து சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது, எடுத்ததெல்லாம் சூரியன் வந்து ராசி அதிபதி 11ல் இருக்கிறாரு. அப்போ உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நீடேறும். நீங்கள் என்ன மனசில் நினச்சாலும் நடக்கும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லதையே நினைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இப்போ நீங்கள் என்ன காரியம் வந்து முயற்சி செய்தாலும் அந்த காரியங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதே போல் வெளி உலகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் மரியாதை அங்கீகாரம் கிடைப்பது, தொழிலில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, அபார வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பது, வியாபாரத்தில் வந்து பல பல புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் மகிழ்வாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும் நிறைந்திருக்கும் ஒரு அருமையான நாளாக காணப்படுகிறது. அனைத்து வகையிலுமே நன்மைகள் அதிகரித்து காணப்படும் சிம்மராசிக்கு. அடுத்து நாம் காணப்போவது கன்னிராசி. கன்னிராசிக்கு பாக்கியத்தில் வந்து குரு அமர்ந்து அவர்களுக்கு பலவித பாக்கியங்களை தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அதை தாண்டி தொழில் ஸ்தானம் வலுப்பெற்றிருக்குது. இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிக எளிதாக அடைஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி அவங்க போட்ட உழைப்புலாம் இந்த காலகட்டம் அவங்களுக்கு பலனாக மாறி கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை, பேர் புகழ்லாம் அவங்க தொழிலில் கிடைக்கும். இந்த பெயராலேயே அவங்களுடைய வியாபாரம் வந்து சிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் அனைத்தும் அடிதூள் அட்டகாசம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தேவை. ஏன்னா சனி வந்து அவங்களுடைய எட்டுக்குரியவரை வந்து மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் ஒரு வயிறு சம்பந்தமான உபாதை, அப்படி இல்லை ஒரு முழங்கால் மூட்டு வலி இதெல்லாம் ஏற்படுறது. அதனால் ஆரோக்கியத்தில் வந்து அதிக கவனம் தேவை. மற்றபடி அவங்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, சுப காரியத்தில் நடைபெறுவதிலிருந்து தடைகள் நீக்கப்படுவது, சொத்து சேர்க்கை ஏற்படுவது, ஒரு நிரந்தர சொத்து அமைப்பு, அதே போல் நல்ல தன வருவாய், அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவது, இதெல்லாம் வந்து இருந்தாலும் அதை வந்து அவங்க முழுமையாக அதை சந்தோஷங்களை வந்து அனுபவிப்பதற்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறு பண்ணும். அதில் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். நன்மைகள் அதிகப்படியாக நடைபெறும். அன்றாட வருமானம் பார்க்குறவங்க முதற்கொண்டு நம்மளுக்கு பெரிய ஒரு தொழில் செய்பவர் முதற்கொண்டு அனைவருடைய வாழ்விலும் இப்பொழுது தொழிலில் ஒரு மிக சிறப்பான வளர்ச்சியும் பொருளாதாரத்தில் மிக உயரிய நிலையும் காணக்கூடிய மிக சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். துளாராசிக்கு இந்த காலகட்டம் பாக்கியங்கள் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியங்களை பெறக்கூடிய நல்ல நாள். அவங்களுக்கு வந்து நிறைய லாபங்களை வந்து அவங்க அடைய போகிறாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அவங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து அவங்க முயற்சிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே கை கொடுக்கும். அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த அனைத்து விதமான தடைகள்லாம் நீங்கி இப்போ வந்து வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலைக்கு செல்வாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் மிக சிறந்த முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கு வெளிநாட்டு கல்வி, ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் அவங்களுக்கு வந்து அவங்க நல்ல மதிப்பெண்கள் பெற்று எளிதாக வந்து அந்த படிப்பை படிப்பது. அதே போல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கப்பெறுவது. திருமண வயதில் இருப்பவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் பேசி முடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீண்ட தூர பயணங்கள், தல யாத்திரைகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே மேற்கொள்வாங்க. அனைத்து வகையிலையும் ரொம்ப சிறப்பான நன்மைகள் நடைபெறும். நிறைய பல வகையிலும் அவங்களுக்கு வருமானம் வந்து அவங்களுக்கு மனநிறைவை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து தொழில், வியாபாரம், உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை வந்து விட்டுடக்கூடாது. கலத்திரத்தின் உடல்நலில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த காலகட்டம் வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பிரச்சனைகளை பற்றியோ இல்லை தேவையில்லாத பழைய விஷயங்களை பற்றியோ இப்போல்லாம் பேசக்கூடாது. அதையெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் வந்து ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள், வண்டி பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகரித்து காணப்படும். உறவினர்களையும் வேலை செய்ய இடங்களையும் அனைவரையும் அனுசரித்து செல்லணும். மற்றபடி உங்களுக்கு வந்து அனைத்து வகையிலும் சிறப்பான நாள். செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளணும். எந்த செலவு தேவை, எது தேவையில்லாத செலவுன்னு பார்த்து தேவையானதை மட்டும் நம்ம வந்து செய்து கொள்ளணும். இல்லைன்னா அதற்கப்புறம் வந்து என்னடா அதை தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேன்னு தோணும். இந்த காலகட்டம் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேண்டும்.
நீண்ட தூர தல யாத்திரை, அதே போல் குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கோபத்தை மட்டும் இந்த காலகட்டம் கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் ஆரோக்கியத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி அனைத்து வகையிலும் விருச்சகம் வீறு கொண்டு மிக சிறப்பாக வெற்றி நடை போடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விஷயங்கள் அவங்க எதை தொட்டாலும் பொன்னாகும்னு சொல்லலாம். வெற்றி உங்கள் பக்கம், நிறைய கடினமான உழைப்பை போட்டோம், நல்ல அறிவுத்திறன்லாம் உங்களுக்கு அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். சிறந்த அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் துறையில் உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மிக சிறப்பான பேர் புகழ் அங்கீகாரம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைகள்லாம் இப்போ மிக சிறப்பாகவே இருக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கப்பெறும். அது சார்பான விஷயங்கள்லாம் எளிதாகவே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பேர் புகழ்லாம் சிறப்பாக கிடைக்கும்லாம். மாணவர்கள் பன்மொழி திறமை கொண்டு மிக சிறப்பாக இருப்பீங்க. ஒரு 4-5 மொழிகளெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கும். எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு பதவி, ஒரு வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு ஊதிய உயர்வுலாம் இருக்கும். இல்லை ஒரு சும்மா இருக்கிறோம் நாங்கள் எதுவுமே இல்லைன்னா கூட உங்கள் ஏரியாவில் ஒரு தலைவர் போஸ்ட்டாவது இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் உறுதி. அனைத்து வகையிலையுமே திருமணம், குழந்தை பாக்கியத்திலிருந்து வண்டி வாகன சேர்க்கையிலிருந்து சுபமான நிகழ்வுகள் உங்களுக்கு தொடர்ந்து நடைபெறக்கூடிய அற்புதமான இனிமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் எந்த காலேஜில் உங்களுடைய சீட்டு கேட்டு நீங்கள் காத்திருக்கிறீங்களோ அதே காலேஜில் உங்களுக்கு மனம் மகிழும்படியான வாய்ப்புகள் எளிமையாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளின் முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மனம் மகிழக்கூடிய அருமையான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் மிக உயரிய நிலையை அடையக்கூடியவர்கள். தொழிலில் வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் மிக பிரமாண்டமான வளர்ச்சி இந்த காலகட்டம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லலாம். நிரந்தர வருமானம் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் உங்களுடைய திறமையை வைத்து ஜெயித்து பேர் புகழ் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் புதிய தொழிலில் முதலீடு செய்வதற்கெல்லாம் இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். பொது சேவையில் ஈடுபட்டு அதுலேயும் உங்களுக்கு நல்ல பேர் புகழ்லாம் கிடைப்பது. அதே போல் குருமார்கள் பெரியவர்களுடைய ஆசையெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே போல் வெளியூர் பிரயாணங்கள், தொழிலுக்கான பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும்லாம்.
இந்த காலகட்டம் மகர ராசிக்கு நிறைய தன வருவாய் இருக்கும், மிக சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிலையான சொத்து இந்த காலகட்டம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். தாய்வழி உறவுகளுடன் ஒரு நல்ல இணக்கம், தாய்வழி உறவுகளால் ஆதாயம், இதெல்லாம் மிக சிறப்பாகவே கிடைக்கப்படும். உங்கள் ஏரியாவில் 4 பேருக்கு உங்களை தெரியக்கூடிய ஒரு அருமையான செல்வம் செல்வாக்கு உங்களை தேடி வரும் ஒரு நல்ல நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு முயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு சொல்லலாம். மிக சிறப்பான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழிலில் மேன்மை, உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், அந்தஸ்தெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. நல்லா எழுதுறது, படிக்கிறது, நல்லா ஒரு ஆர்வமாக அவங்களுடைய பாடங்களை எல்லாம் ஒரு முறை படித்தாலே நல்லா கவனத்தில் இருப்பது அப்படின்ற மாதிரி நல்ல சிறப்பாக படிக்கக்கூடிய காலகட்டம். கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாகவே இருக்கும். அரசு அரசாங்க தொடர்புகள் ஆதாயங்கள் நிச்சயம் உண்டு. பெரியோர்களின் ஆதரவால் நற்பலன்கள் ஏற்படும். அதனால் வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்கள். அடுத்து நாம் காணவிருப்பது மீனராசி. மீனராசிக்கு இந்த நாள் சந்திராசிரமமாக இருக்கிறது. சந்திரன் 8ல் இருக்கிறாரு. இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களை பயணிக்கும் பொழுது கொஞ்சம் கவனம். லைசன்ஸ், ஆர்சி புக்கு இதெல்லாம் எடுத்து செல்லுங்க. விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்க. அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.